ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி பார்க்கலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ்னால மனுஷனால இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் போய் வேற கிரகத்தில் போய் மனுஷனை கண்டுபிடிச்சி அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வர்றதா பிளான். ஆனால் அந்த கிரகத்தில் எல்லா பொண்ணுங்களும் பறந்து பறந்து ஜாக்கி சான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காளுங்க. அங்கே போனதில் விண்கலமும் ஃபால்ட் ஆயிருது. இதெல்லாம் மீறி அங்கே இருக்கிறவங்களை எப்படி இங்கே கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்ப்போமா? ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்தில் நம்ம பூமிக்கு ஒரு மரபணு வைரஸ் பரவுது. அதனால மனுஷங்களால இனப்பெருக்கமே செய்ய முடியாமல் போயிருது. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா இன்னொரு கிரகத்தை கண்டுபிடிச்சி அந்த கிரகத்தில் இருக்கிறவங்க ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பூமியிலேருந்து போனவங்க தான், எப்படி அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காதுன்னு நம்பிக்கையில ஆடம் ஜாக் ரெண்டு பேரு அவங்கள போய் காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படியாவது அங்கேருந்து கூட்டு வரலாம், நம்மளால முடியும்டா டேய் நாங்க போறாங்க. அந்த கிரகத்துக்கு பக்கத்துல போயிட்டாங்க. அதுக்குள்ள அந்த விண்கலம் என்ன நினைச்சிச்சோ தாறுமாறா ஃபால்ட் ஆயிருது. அதோட இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு போகுது. எப்படியோ அதை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து தரையிறக்கிறாங்க. ஆனா இதுல நம்ம ஜாக் பையலுக்கு ரொம்ப அடிபட்டு போயிருது. சரின்னு ஜாக்கை ஆடம் வெளியில கொண்டு வந்து உட்கார வைக்கிறான். உட்கார வச்சுட்டு சுத்தி பார்த்தா அது பாலைவனம் மாதிரி இருக்கு. என்னடா இங்கெல்லாமா மனுஷங்க வாழ்றாங்க அப்படின்னு பாக்குறான். சரி முதல்ல இந்த பையனுக்கு ஊசியை போடுவோம்னு ஊசியை போடுறான். தூரத்துல ஒரு நாய் குலைக்க நீ இங்கே இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு ஆடம் கிளம்புறான். அங்க போய் பார்த்தா ஒரு குட்டி பையன் ஒரு கையில நாயும் இன்னொரு கையில கத்தியும் வச்சிருக்கான். இங்க பாரு பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுன்னு சொல்ல அவன் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடியே போயிடுறான். ஓடி போனவன் கேர்ள்ஸ் குரூப்ல போய் மாட்டிக்கிறான். வாடா தம்பி பலி கொடுக்கறதுக்கு வந்துட்டியா வா அப்படின்னு அவனை இழுத்துட்டு போயிடுறாங்க. அந்த நாயும் அங்கேருந்து குடுக்குடுன்னு ஓடி போயிருது. ஆடமும் மின்னல் வேகத்துல எங்க போய் தொலைஞ்சான்னு சொல்லி தேடிட்டு இருக்கான். அவன் வச்சிருக்க அந்த ஸ்மார்ட் வாட்ச் வரையா கம்யூனிகேட் பண்றான். இங்க பார் ஜாக், நீ போய் இந்த கிரகத்தை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இரு, நான் போய் அந்த பையனை போய் தேட போறேன்னு போயிடுறான். அப்போ தூரத்துல ஒரு கோயில் தெரிய என்னதுன்னு உள்ளக்க போய் பார்க்கறான். பார்த்தா உள்ள ஃபுல்லா பொண்ணுங்களா நிக்கிறாங்க. இந்த கூட்டத்து நடுவுல ஒரு பொண்ணு நிக்கிறா. இவ தான் அந்த கோயில்களின் அரசியாம். இப்போ இன்னொருத்தி சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரா. இவ யாருன்னா அந்த நாட்டோட ராணியா. இந்த டீமுக்கும் அந்த டீமுக்கும் சுத்தமா ஆகாது. அந்த கோயில்களின் அரசி இருக்கல, அவளுக்கு எப்படியாவது இந்த நாட்டோட ராணி ஆகணும்னு ஆசை. அதனால அவளுக்கும் அந்த ராணியை சுத்தமா பிடிக்காது. அந்த குட்டி பையனையும் அங்கதான் வச்சிருக்காங்க. இப்போ இந்த குட்டி பையனை பலி கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாம்பு மேல இருந்து சுவங்கன்னு வருது. அப்ப பார்த்தா ராணி டீம்ல இருக்கிற ஒருத்தி, ஐயையோ இந்த பையன் என் தம்பி, நான் பலி கொடுக்க விட மாட்டேன்னு குடுகுடுன்னு ஓடி வந்து எல்லார் கூடயும் சண்டை போடுறான். சுவங்கன்னு மேல இருந்து வந்த பாம்பு எனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும்னு அங்க இருந்த ஒரு பொண்ணை தூக்கிட்டு போயிருது. இதை பார்த்து கடுப்பான அந்த கோயில்களின் அரசி முதல்ல இவளை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, அடியே அது எப்படி ஏன் அரெஸ்ட் பண்ண முடியும், அதெல்லாம் முடியாதுங்க ராணி. இங்க பார் நம்ம நாட்டு ரூல்ஸ் என்ன, ஆண்களை நம்ம என்னன்னாலும் பண்ணலாம், அதுதான் ரூல்ஸ். அதெல்லாம் முடியாது, அவன் என் தம்பிங்கிறான். அவ திரும்பவும் எல்லாம் இப்படியே மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க அப்பன்னு பார்த்து ஆடமோட வாட்ச்ல இருந்து சத்தம் வருது. டேய் எங்கடா இருக்கேன்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கேட்குறான். எல்லாரும் திரும்பி அட் அ டைம்ல நம்ம ஆடமை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆடமும் அவன் கையில வச்சிருக்க துப்பாக்கி வச்சுட்டு மேலே சுட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான்.
அந்த குட்டி பையனும் ஆடம் கூடயே ஓடி வந்துடுறான். அப்பாடி ஒரு வழியா தப்பிச்சிட்டோன்னு பார்த்தா எங்கிட்ட இருந்தோ வந்த
கோயில்களின் அரசி அம்பை விட்டுறா நம்ம ஆடம் மேல. அந்த குட்டி பையன் இருந்துகிட்டு ஐயோ இது விஷம் தடவுன அம்புன்னு சொல்றான். அவனும் மயக்கம் போட இப்ப ராணியோட குரூப் வராங்க. ராணி இருந்துகிட்டு யாரும் வர வேண்டாம், நான் மட்டும் உள்ளக்க போய் என்ன ஆச்சுன்னு போய் பாக்குறேன்னு உள்ளக்க போறா.
ராணியை பத்தி எல்லாரும் பதறாங்க. பயப்பட வேண்டாம், நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விஷம் முறிக்கிற மருந்தையும் போட்டு விட்டுறான்.
இப்போ ஆடமும் கண்ணை முழிச்சு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா ராணியோட அரண்மனையில் இருக்கிறான். அப்போ ஜாக் சொல்கிறான், இங்கே பாரு ஆடம், இந்த கிரகம் வந்து வாழ்றதுக்கான தகுதியான இடமே கிடையாது, எப்படியும் இந்த கிரகம் ரெண்டு மாசத்துல அழிஞ்சு போயிருங்கிறான். அச்சச்சோ, அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது தப்பிச்சாகணுமே, இங்கே இருக்கவங்களையும் கூட்டிட்டு போகணும், அது போக அந்த விண்கலம் வேற ஃபால்ட் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணன்னு புலம்பிட்டு இருக்க கரெக்டாக ராணியோட ஆளுக வந்து உங்களை ராணி கூப்பிட்றாங்கன்னு சொல்றாங்க. இப்போ ஆடம் மட்டும் போறான். அப்போ ராணி கேட்குறான், நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்க அதுவான ஒரு ரீல்ஸ் கொடுத்த ஆரம்பிக்கிறான். பூமியில இருந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிரகத்துல வாழ முடியுமான்னு சர்ச் பண்றதுக்காக வந்தாங்க. அப்போ வாழ முடியும்னு கண்டுபிடிச்சு சில பேர் இங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இங்க இருக்கவங்களும் பூமியில இருக்கவங்களும் கான்டாக்ட்ல தான் இருந்தாங்க இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கடுத்து இப்போ கொஞ்சம் வருஷமா கான்டாக்ட்ல இல்லை. அதான் உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறதுக்காக வந்தோம்னு சொல்றான். இத்தனை வருஷமா என்ன தூங்கிட்டா இருந்தீங்க, இத்தனை வருஷமா ஏன் வந்து பார்க்கலன்னு ராணி கேட்க, பூமியில ஒரே பிரச்சனை, போர் அது இதுன்னு எங்களால வர முடியாம போயிடுச்சு, இப்பதான் ஃபண்டு கிடைச்சு போறதுக்கான டைமும் வந்துச்சு, அதான் வந்தோங்கிறான்.
ஆமா, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஒரு ஆண்களை கூட காணுமேன்னு ஆடம் கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பூமி மாதிரி பல வருஷம் முன்னாடி வரைக்கும் ஆண்கள் தான் இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒழுங்காவே ஆட்சி பண்ணல. அவங்களால நிறைய பூகம்பம், பஞ்சம், பசியாக தான் இருந்துச்சு. அதனால பொண்ணுங்களாம் நாங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணி இனிமேல் இவங்க ஆட்சி பண்ண வேண்டாம், இனப்பெருக்கத்துக்கு மட்டும் வச்சுக்கலாம், ஒரு அடிமைகளாக வச்சுக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். இதனால தான் மக்களை பார்த்துக்கிறதுக்கு ராணியையும் கோயில்களை பார்த்துக்கிறதுக்கு கோயில் அரசிகளை உருவாக்கணும். கோயில்களின் அரசி கோயிலை நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு அங்கே இருக்க பாம்புக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. சரி, அப்போ ஆண்கள்லாம் எங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி ஆடம் கேட்க, வா உன்னைய கூட்டிகிட்டு போறேன்னு கூட்டிகிட்டு போய் காட்டுறா. பார்த்தா சுரங்கம் வெட்டுறாங்க. அந்த மாதிரி நிறைய ஹெவியான ஒர்க்லாம் பண்ண வைக்கிறா. இதை பார்த்து கடப்பான ஆடமே, இது உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, அவங்களும் மனுஷங்க தானே, இந்த கிரகத்தில் உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸ் தான் அவங்களுக்கும் இருக்கு, நீங்க இப்படிலாம் கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்புங்கிறா. இதெல்லாம் கேட்டு காண்டான இளவரசி முதல்ல நீ வாய மூடுன்னு மூக்கிலே ஒரு பஞ்சை விட்டு இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றான். அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது கரெக்டா கோயில்களின் அரசி இருக்கால அவளோட குரூப் வந்து இவங்க கூட சண்டையை போட்டுட்டு அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. இதுல அந்த குட்டி பையனோட அக்காவுக்கு தான் ரொம்ப அடிபட்டுருது, கிட்டத்தட்ட சாவர நிலைமையில இருக்கா. அப்ப தம்பியை கூப்பிட்டு இங்க பாரு, இங்க என்ன நடந்துச்சோ அது ஒண்ணு விடாம போய் இளவரசிட்ட போய் சொல்லிருன்னு சொல்றான். சொல்லிட்டு அவளும் மண்டையை போட இங்க பார்த்தா கோயில்களின் அரசி என்ன பண்றா, நம்ம ஆடமை போய் ரேப் பண்ண போறா. கரெக்டா அந்த இடத்துக்கு இளவரசியும் ஜாக்கும் சோல்ஜர்ஸ் மாதிரி கெட்ட போட்டு வந்துடுறாங்க. இப்போ கோயில்களின் அரசி அடிச்சு போட்டு ஆடமை கூட்டிட்டு எல்லாரும் போறாங்க. அப்ப அந்த குட்டி பையன் சொல்றான், எனக்கு இந்த சைடு ஒரு ஷார்ட்கட் தெரியும், வாங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். திரும்பவும் போயிட்டு இருக்கும் போதே ராணி கேட்கறா, ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க ஜாக் உளர வர ஆடம் இருந்துகிட்டு அமைதியா இருன்னு சொல்லிட்டு, ஆமா இங்க வேற ஏதாச்சும் விண்கலம் இருக்கான்னு சொல்லி ராணிட்ட கேட்கறான். ஆமா இங்க இருக்குது, ஆனா நான் பார்த்ததுல எங்க இருக்குன்னு மட்டும் தெரியும், என் முன்னோர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்றான். சரி வாங்க போவோம்னு போற வழியில என்ன பண்றாங்கன்னா ஆண்கள்லாம் அடைச்சு போட்டிருந்தாங்க. அந்த ஆண்களை விடுவிச்சுக்கிட்டே போறாங்க. முதல்ல அந்த விண்கலத்தை கண்டுபிடிச்சு அதை நல்லா ஒர்க் பண்ண வச்சு இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும்னு ஆடம் சொல்றான். நானும் இங்கேருந்து வரமாட்டேன்ப்பா அப்படின்னு ராணி சொல்ல, அப்பதான் ஆடம் எல்லா உண்மையும் சொல்றான். இங்க பாருங்க, இந்த கிரகமே ரெண்டு மாசத்துல அழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லாருமே இறந்து போயிருவீங்க. அங்க பூமியில மரபணு நோயால மனித இனமே அணைஞ்சிட்டு வருது. நாங்க இங்க வந்ததுக்கு காரணமே இங்க இருக்கவங்கள கொஞ்சம் பேர்த்த அங்க கூட்டிட்டு போகணும்னு தான். இது எல்லாத்துக்குமே ராணி சரின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் நிலநடுக்கம் வருது. அது எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு வழியா விண்கலத்தையும் கண்டுபிடிச்சு போறாங்க. பல வருஷமா ஒர்க் ஆகாத அந்த விண்கலத்தை எப்படா ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து நோண்டு நோண்டு நோண்டுறாங்க. ஒரு வழியா அதுவும் ஆன் ஆயிருது. கொஞ்ச நேரம் கூட சந்தோஷப்பட விடாம பின்னாடியே வேணா தேடி வந்துருது. வேற யாரும் இல்ல, கோயில்களின் அரசி தான் வந்து எல்லாரையும் தாறுமாறா அடிச்சிட்டு இருக்கா. ராணிக்கும் அந்த கோயில்களின் அரசிக்கும் செம்ம சண்டை போயிட்டு இருக்கு. அந்த கோயில்களின் அரசி பறந்து போய் ஜென்ரேட்டர் மேல விழுக அவளதான் சாக்கடிச்சு கீழே விழுந்துடுறான். சரி போய் தொலைஞ்சான்னு பார்த்தா நான் செத்துட்டேன்னு நினைச்சிங்களாடா, நான் மறுபடியும் வருவேன்னு திருப்பி அனுப்பிச்சு வாரா. கையில கத்தி எடுத்துட்டு வர கரெக்டா ஆடம் அவன் கையை பார்த்து சுடுறான். ஒரு வழியா அவளையும் போட்டு தள்ளிட்டு வாங்க போலான்னு எடுக்கிறாங்க. கீழே பார்த்தா மக்கள்லாம் பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நாட்டோட அரசிக்கு மனசு கேட்கல, ப்ளீஸ் இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போலான்னு கேட்கறா. சரின்னு கீழே இருக்கிறாங்க. அப்ப அந்த ராணியை பத்தி எல்லாருமே மண்டியிட்டு கும்பிடுறாங்க. இங்க பாருங்க, இனிமேல் யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, உங்க எல்லாத்துக்குமே விடுதலை கிடைச்சிருச்சு, நம்ம எல்லாருமே சரிசமம் தான் சொல்லிட்டு எல்லாருமே ஏத்திக்கிறா. திரும்பவும் கிளம்பலான்னு பார்த்தா அந்த விண்கலமே ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுது. என்னன்னு பார்த்தா பின்னாடி பாம்பு. என்னைய விட்டுட்டு எங்கடா போறீங்கன்னு அதுவும் வந்து நிக்குது. இவங்க வேகமா அந்த விண்கலத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ண மாயத்துல அதுல இருந்து வந்த நெருப்புல அந்த பாம்பு பட்டு இறந்து போயிருது. இப்ப எல்லாருமே சந்தோஷமா அந்த கிரகத்துல இருந்து பூமிக்கு வராங்க. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. பபாய்.